பிரியமானவர்களே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள் எப்படி இருக்கிறீங்க நல்லா இருக்கிறீங்களா நல்லா தான் இருக்கிறோம் ஆனா இந்த பிரச்சனை ரொம்ப பயங்கரமா இருக்குது இந்த தேவையும் பார்த்தா அது ரொம்ப பயங்கரமா இருக்குது இந்த வியாதி பயங்கரமான வியாதியா இருக்குது சிலருடைய வாயில எப்பவுமே இந்த பயங்கரம் அப்படின்ற வார்த்தை வரும் பார்த்துருக்கீங்களா நீங்களும் அப்படி சொல்றீங்களா என் பிரச்சனை ரொம்ப பயங்கரமா இருக்குது ஐயா விசாச போராட்டம் பயங்கரமா இருக்குது அப்படின்னு ஏதோ ஒரு பிரச்சனை பயங்கரமா காணப்படுகிறாரு அதாவது நம்ம பயப்படுத்தும்படி காணப்படுகிறது ஒரு பயங்கரம் அந்த மாதிரி ஏதோ ஒரு காரியம் குடும்பத்துல உங்களுடைய ஊழியத்துல பிசினஸ்ல வேலையில யாரோ நாடு பயங்கரமா இருக்கிறாரு அப்படின்லாம் சொல்றீங்கள அந்த மாதிரி ஒரு பிரச்சனைக்கு மத்தியில் இருக்கிறீங்களா அவங்களுக்கு ஒரு அற்புதமான ஆண்டவர் நமக்கு இருக்கிறார் அவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா அவரும் பயங்கரமானவரா வேத புஸ்தகத்துல உபாகமும் ஏழாதிகாரம் காலம் இருபத்தி ஓராது வசனத்துல உங்கள் தேவன் கத்தர் உங்களுக்குள்ள இருக்கிறார் அவர் வல்லமையும் பயங்கரமுமான தேவன் நம்முடைய கத்தர் நம்மோடு கூட இருக்கிறார் உங்களோடு இருக்கிறார் உங்க வீட்டுல இருக்கிறார் உங்க வியாபாரத்துல கூட இருக்கிறார் வேலையில கூட இருக்கிறார் உங்களுடைய வாழ்க்கையில கூடவே இருக்கிறார் அந்த தேவன் எப்படிப்பட்டவராம் ஒரு பக்கம் வல்லமை உள்ளவர் இன்னொரு பக்கம் பயங்கரமானவர் உங்களுக்கு யார் பயத்தை இவர் பயம் காட்டுவார் உங்களை எது பயமுறுத்துகிறதோ அது ஆண்டவரை கண்டா பயந்து ஓடும் என்றால் அவர் பயங்கரமான தேவன் பயங்கரமான காரியத்தை செய்கிற தேவன் விசாசனால மட்டும்தான் பயங்கரம் செய்ய முடியுமா மனிதர்களால மட்டும்தான் உங்களை பயப்படுத்தி பயங்கரம் செய்ய முடியுமா நீங்க பார்க்கிற இந்த பொல்லாதவர்கள் தான் பயங்கரங்களை செய்ய முடியுமா நம்முடைய தேவனும் பயங்கரமானவர் அவர் சாதாரணமானவர் அல்ல ஒரு பக்கம் அன்புள்ளவர் இறக்கமுள்ளவர் மனதுர்க்கமுள்ளவர் இன்னொரு பக்கம் பயங்கரமான ஒரு தேவன் பயங்கரமான காரியத்தை செய்கிற ஒரு தேவன் அவர் வல்லமையும் பயங்கரமான தேவன் அதை நம்ம மறந்துடக்கூடாது அதனால இந்த பயம் பயப்படுத்துகிற காரியம் பயங்கரம் இதெல்லாம் கண்டு நீங்க ஒண்ணு பயப்படாதங்க கலங்காரங்க ஆண்டவரை கண்டு அதெல்லாம் பயந்து ஓடிவிடும் உங்க வியாதியா இருக்கட்டும் பொல்லாத மனிதர்களா இருக்கட்டும் பொல்லாத பிசாசா இருக்கட்டும் அதெல்லாம் மாறி உங்களுக்கு நிம்மதியா சமாதானமா இருக்கிற சூழ்நிலையை பயங்கரமான தேவன் உண்டாக்கி விடுவார் அவர் பயங்கரமான காரியத்தை செய்கிற அற்புதமான ஒரு தேவன் வேற புஸ்தகத்துல யாத்திராம பதினாலு அதிகாரத்துல ஒரு சம்பவத்தை பார்த்தா தேவ ஜனங்கள் அடிமை தன்னை விடுதலையாக்கி வெளியே வந்துட்டாங்க எகித்து விட்டு வெளியே வந்து கடற்கரையில பாலை மறங்கி இருக்கிறாங்க பார்வனுடைய சேனனால பயங்கரம் அது ரதப்படை வருதுன்னா எல்லாம் பயந்த நடுங்குவாங்க பார்வனுடைய ரதப்படை அவ்வளோ ஃபேமஸ் ஆனது இந்த சாதாரண ஜனங்களை அடிமைப்படுத்த தன் ரத படைகளை தரட்டி கொண்டு பார்வன் வருகிறான் அந்த சத்தமும் அந்த ராணுவத்தின் இறைச்சலும் இவர்களை பயப்படுத்துகிறது ஐயோ பயங்கரமான ஒரு மனிதன் பயங்கரமான காரியத்தை செய் வருகிறான்னு என்று பயந்து நிற்கிறாங்க அப்பொழுது மோசி சொல்லர் பயப்படாதுங்க கத்தரித்தம் பண்ணுவார் அவர் பயங்கரமான தேவன் என்ன செய்தார் தெரியுமா கடலை ரெண்டா பிள்ளை அதுக்கு நடுவில் நடத்தி பார் சேனையை கலங்கடித்தார் பயப்படுத்தினார் ரதத்தினுடைய சக்கரங்கள் கலந்து ஓடுகிறது பயந்த நடுங்கிறாங்க ஐயோ அவருடைய தேவன் நித்தம் என்று பயந்த நடுங்கும்படி செய்தார் கடலுக்குள்ளே அழித்து போட்டார் அவர் பயங்கரமான காரியத்தை செய்கிற தேவன் உங்களுக்கு செய்வார் நீங்க பயப்படுகிறபடி அவர் விடமாட்டார் உங்களை பயமுறுத்துகிற காரியங்கள் உங்களை பார்த்து பயந்து ஓட போகிறது விசுவாசிக்கிறீங்களா விசுவாசத்தோட சொல்லுங்க என்னோடு இருக்கிற ஆண்டவர் வல்லமையும் பயங்கரமான தேவன் எனக்கு வல்லமையான காரியத்தை செய்வார் பயங்கரமான காரியத்தை செய்வார் நான் அதை விசுவாசிக்கிறேன் இன்றைக்கு என் காரியத்திலே ஆண்டோடைய வல்லமையும் பயங்கரமும் வெளிப்பட போகிறது மாற்றம் நடக்க போகிறது ஸ்தோத்திரம் இயேசுவின் நாமத்தில் ஆமேன் ஆமேன்